சலிச்சு போய் போய் இவங்க ரெண்டு பேருமே வேணான்ற ஒரு ஒரு மக்கள் திரல் தமிழகத்தில் இருக்கு புதுசா ஒரு பார்ப்போம் வேண்டாம் திமுக வேண்டாம் எனக்கு அண்ணா திமுக வேண்டாம் ரெண்டு பேரும் ஒரே குட்டையில ஒரே மட்டைகள் தான் ரெண்டு பேரும் கொள்ளையடிக்கிறாங்க ரெண்டு பேரும் தமிழ்நாட்டை மாறி மாறி சூறையடிக்கிறாங்க எங்களுக்கு ரெண்டு பேரும் வேணாம் அப்படின்ற ஒரு கணிசமான வாக்கு வங்கி இருக்குது ஆனா அவங்க என்ன ஆவாங்கன்னா லாஸ்ட் மினிட்ல பல கட்சிகளுக்கு திமுக ஆட்சிலிருந்து அண்ணா திமுகவும் அன்னாதிமுக ஆட்சி திமுக மாத்தி விட்டுருவாங்க ஒரு சேஞ்ச் வரணும்னு இந்த முறை அவங்களுக்கு ஒரு சாலிடா ஒரு ஆப்ஷன் வந்து இருக்கு விஜய் வந்துருக்குது இது கமலுக்கு விஜயகாந்த்லாம் இல்லாத ஒரு செல்வாக்கு விஜய் கிட்ட இருக்கு விஜய்க்கு உண்மையிலேயே ஒரு மக்கள் செல்வாக்கு இருக்கு மறந்துறீங்க அஞ்சு பேர்ல ஒருத்தன் விஜய்க்கு ஓட்டு போடறான் நான் வந்து என்னோட அனுபவத்துல சொல்றேன் எந்த விதமான உள்நோக்கங்களும் இல்லாம எந்த விதமான ஒரு பர்சனல் அஜெண்டா இல்லாம நான் சத்தியமா சொல்றேன் அதாவது விஜய்க்கு இருக்கக்கூடிய ஆதரவு நான் ஆச்சரியப்பட வைக்கிறது சரி ஒரு வருஷம் இருக்குது இது அப்படியே பூத்து கொண்டு வர முடியுமான்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் மில்லியன் டாலர் கொஸ்டின் தான் பட் இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த கல எதார்த்தம் என்பது அஞ்சு ஓட்டுல ஒரு ஓட்டாக இருக்கும் போது அவர் திமுக திமுக ரெண்டு பேர் ஓட்டையும் அவர் பெரிய அளவில் டெஸ்ட் பண்றாரு ரெண்டு பேரும் உண்மையிலேயே பயப்படுறாங்க